அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல ஆன்மீக விஷயங்களை இந்த திருப்புமுனை சேனலில் பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி முழுக்க முழுக்க முருக பக்தர்களுக்காக ஒரு முருகர் வந்து ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. எப்படின்னா, எது உண்மையான கந்த சஷ்டி விரதம்? பல சேனலில், அதாவது ஒரு ஒரு முக்கியமாக ஒரு ஃபைவ் சிக்ஸ் சேனல்ஸ் இருக்குங்க, அஞ்சாறு சேனல் இருக்குது. ரொம்ப வந்து முருகரை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறாங்கங்க. துளி கூட அது வந்து சரியே கிடையாது. அதாவது என்ன சொல்கிறது, மிளகு விரதம், அப்புறம் பால் விரதம், என்னென்னவோ சொல்கிறாங்க. அப்புறம் இத்தனை தடவை கந்த சஷ்டி படிங்க, ஒரு நாளைக்கு நாற்பது தடவை படிங்க, ஐம்பது தடவை படிங்க அப்படின்ட்டு ஒரு கும்பலில் ஒரு சைடில் இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க வந்து முருகரை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறாங்க. இது பாருங்க, தெளிவாக ஒரு விஷயம் என்னன்னா, லைக் அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு முருகர்னா அது அவங்களுக்கானது. அதை வந்து நம்ம மக்கள் மேலே திணிக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு விரதம் வந்து முருகர் இருக்க சொல்ல மாட்டாரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான ஒரு தேவைகள் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே வகையான ஒரு தேவை இருக்காது, புரியுதுங்களா? அதை முதல்ல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் நீங்க. ஸோ இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு தேவையில்லாத நீங்க வந்து இது பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முருகர் என்ன சொன்ன சொன்னாருன்னு நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் போடட்டுமா அப்படின்னு கேட்கும்பொழுது முருகர் முதல்ல நீ போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தந்தை சிவபெருமானே ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஸோ பூஜை ரூமில் போய் பார்க்க சொன்னாங்க. பூஜை ரூமில் போய் பார்த்தேன்னா சிவபெருமான்கிட்டேருந்து பூ கீழே விழுந்திருக்கு. அதுக்கான ஃபோட்டோ பிக்சர் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அடுத்த விஷயம், சரி முருகா, அது எதிர்ச்சியாக கூட விழுந்திருக்கலாம். இப்போ வந்து டைம் வந்து டுவெல் செவன்டீன் நைட்டு. அப்போ வந்து நான் காலையில் விடிஞ்சு நான் பார்க்க ஒன் not one subscribers இருக்காங்க. நான் காலையில் விடிஞ்சு நான் எழுந்து பார்க்கும் பொழுது நான் என் எப்போ ஃபோன் எடுத்து பார்க்கணும், அப்போ ஒன் not two subscribers இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்களுக்கு கேட்டேன். அப்படி இருந்தால் இது வந்து நீ உங்களோட வாக்கு, நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நான் செவன் தேர்ட்டி ஒன் சம்திங் எழுந்தேன். எழுந்தோடனே முதல்ல ஃபோன் பார்த்தா அப்போ seven thirty two time. So ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன், டைமோடு ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் தாராளமாக க்ராஸ் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக அக்யூரேட்டாக ஒன் not two subscribers இருக்காங்க. அது எப்படிங்க முடியும் சொல்லுங்கள்? அடுத்த பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கடகடன்னு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இப்போ ஹண்ட்ரட் அண்ட் லெவன் இருக்காங்க. ஸோ அது வந்து எப்படி, அது அவரோட உத்தரவு இல்லாமல் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்காது, சரிங்களா? அடுத்தது, நான் சமைக்கும் போது இன்னைக்கு யதார்த்தமாக வந்து எண்ணெயில் தண்ணி கொட்டிடுச்சு. அப்போது இன்னும் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்ததே இல்லை. அப்போ என்ன சொன்னார் முருகர், அதை உத்து கவனி அப்படின்னு மனசுல சொன்னார். உத்து கவனிக்கும் பொழுது அந்த எண்ணெயில தண்ணி வந்து கலக்கவே இல்லை. ஸோ இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல. அப்போ நான் யோசிச்சேன், என்ன முருகா சொல்ல வரீங்கன்னா சொல்றேன்னு சொல்லிட்டு மனசுல சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்க கோடி கோடியா லட்ச லட்சமா செலவு பண்ணி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை கோடி கோடியா டொனேஷன் கொடுத்தாலும் சரி, நீங்க வந்து தூய்மையா இல்லைன்னா, உங்க மனசு சுத்தமா இல்லைன்னா, பொய் பேசாம புறம் பேசாம இல்லாத இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த எண்ணெயும் தண்ணியும் மாதிரி தான் தனித்தனியாக தான் இருக்கும் உங்க பக்தி.
ஒன்றா மிங்கல் ஆகாது அப்படின்றது தான் அவர் சொல்கிறாரு. ஸோ ப்ராக்டிக்கலாக யோசிங்க. யார் என்ன சொன்னாலும் முருகரை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறாங்க இந்த காலத்தில். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் முருகரை நம்புங்க. உங்களுக்கு முருகர் கண்டிப்பாக ஒரு வழி காமிப்பார். கனவுலையோ இல்லை ஏதாவது ஒரு மெசேஜ் மூலியமாவோ ஏதோ ஒரு வழி காமிப்பார். உங்கள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத காமிப்பார். மூணு விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்ல இருக்காரு, சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னு உங்களுக்கு புரிய வைக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த மூணு விஷயத்த சொல்ல சொல்லியிருக்காரு கடைசியாக. ஸோ இது அதுக்கப்புறம் என்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல சொன்னாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஆதிபராசக்தி படம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா முனிவர் வந்து நிறைய படைச்சல் போட்டு நிறைய வகையான சாப்பாடு போட்டு அம்மனுக்கு, அதான் ஆதிபராசக்தி அம்மனுக்கு வெயிட் பண்ணாமே எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. அடுத்தது வந்து ஒரு மீனவன் வந்து என்ன செய்வாங்கன்னா, அம்மா நீ வந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஆதிபராசக்தி அம்மாவை வந்து சாப்பிட வைப்பாங்க. இந்த இன்சிடென்ட் இந்த இது வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பாருங்க, ஆதிபராசக்தி படத்துல சீன் வரும், சரிங்களா? அப்போ முருகர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எளிமையான வீட்டுல தூய்மையான அன்பும் கள்ள கபடம் இல்லாத ஒரு மனசு அப்படி இருந்தாலே நான் எல்லார் வீட்டுக்கும் வருவேன். இந்த மாதிரி விரதம்லாம் இருந்து தான் நீங்க எனக்கு இது பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு ஆனா உங்க மனசு தூய்மை இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ இப்போ அவர் வந்து எது உண்மையான சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்றாருன்னா, முதல் விஷயம் உங்க உள்ளம் தூய்மையா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், யாருக்கும் புறம் பேசக்கூடாது, அதாவது மற்றவங்களை பற்றி தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது. இது ரெண்டாவது. மூணாவது விஷயம், பொய் பேசக்கூடாது. இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சாலே முருகர் தன்னால் உங்களை தேடி வருவார். இது சத்தியம். முருகர் வந்து இந்த வீடியோவை போட சொன்னார். அவர் மேலே சத்தியமாக இதுதான் உண்மை. இந்த மூணு விஷயம் நீங்கள் செஞ்சாலே தர்மத்தின் வழி நிற்கிறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? முருகருக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கும் கனவுல வந்து ஒரு ஒரு விதமாக சொல்வார். அவங்க கனவுல வந்து சொன்னதுனால அதுதான் செய்யணும்னு இல்லை. Because அது அவங்களோட விரதம், புரியுதுங்களா? உங்களுக்கான விரதம் எதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவார். உங்கள் மனசு சொல்லும். உங்கள் மனசு தான் கடவுள். ஸோ அதன்படி வழி நின்னீங்கன்னா கண்டிப்பாக முருகர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்வார். இந்த கந்த சஷ்டி விரதம் நல்லபடியாக செய்யுங்க. கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு, ஓகேங்களா? ஸோ இன்னும் பல ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள திருப்புமுனையுடன் இணைந்திருங்கள். நன்றி.